ஆலயத்தை சொல்லும் போது சொல்லுவாங்க, தேகோ தேவாலய புரோக்தோ ஜீவோ தேவ சனாதனஹா தியஜேத் நித்யம் சர்வம். இறைவனின் ஆலயம் என்பது இறைவனின் உருவமே. அதனால தான் ஆலயத்தில் சொல்லும்போது நம்ம சேரெல்லாம் போட்டு உட்காரக்கூடாது. அந்த கோவிலுக்கு போயிட்டா கீழே தான் உட்காரணும், இல்லை திட்டில் உட்காரணும். அந்த கோவிலில் ஒவ்வொரு கல்லும் இறைவனின் அம்சம். ஒரு உதாரணம் சொன்னால், மதில் செவுருன்னு நம்ம பார்க்குறோம், ஏதோ செவுரு தானே, கோவில் செவுரு தானோன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பக்கத்துலேயே வீடு கட்டும் போது பாத்ரூம் சேர்த்து கட்டிடுறோம். அந்த மதில் செவுரு என்பது இறைவனின் அந்த கை போல, கை காலு போல. அந்த ஆலயமே இறைவனின் உருவமாக பாவனை செய்வது தான் நம்ம சாஸ்திரம். அப்படியாக இறைவனின் அந்த கோபுரம் என்பது இறைவனின் மகுடமாகவும், மூலலிங்கம் என்பது இறைவனின் ஜீவனாகவும், துவதஸ்தம்பம் என்பது இறைவனின் குறியாகவும், பாதம் என்பது இறைவனின் பாதம் என்பது கோபுரமாகவும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனையும் இறைவனின் உருவத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நிலை ஆலயம். அப்படியாக அந்த ஆலயத்தில் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் பலவிதமான வழிபாடுகள் இருக்கு. தினந்தோறும் வழிபட வேண்டும். எப்படின்னா கையெடுத்து சுவாமியை போய் கும்பிடணும். அதனால என்ன பலன் கிடைக்கும் கேட்டால், சுவாமியை நாம் பார்க்க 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 அந்த இடத்தில் இறை தன்மையானது அதிகரிக்கின்றது என்பது சாஸ்திரம். அதுக்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு ரூல்ஸ் எல்லாம் சொல்றாங்க, எந்த இடத்துல அதிகமாக சுத்தின்டே இருக்காங்களோ அந்த இடத்துல கரண்ட் அதிகமாகுதான், எனர்ஜி பவர் அதிகம் அந்த இடத்துல அதிகமாகுதான். அதனால தான் கோவிலை சுத்தி வரணும்னு சொல்றாங்க. கோவிலை சுத்த சுத்த நம்மளோட சாஸ்திரம் புண்ணியம் தருது. அந்த சாஸ்திரத்தை என்ன கேட்குறான் பசங்களாம் எப்படி சொல்றாங்க, விபூதி இட்டுக்கணும்னு சொல்றீங்க, எதுக்கு விபூதி இட்டுக்கணும்? ஒரு காரணம். ஏன்னா பிரயோஜனம் உத்திஷ நான் மந்தோபி பிரவர்த்ததே. ஒரு மூடன் கூட காரண காரியம் இல்லாமல் ஒரு செய்ய மாட்டான், இந்த செயலை செய்ய மாட்டான். அப்ப பசங்க இன்னைக்கு எல்லாரும் கேட்கறாங்க, விபூதி இட்டுக்கணும், எதுக்கு விபூதி இட்டுக்கணும்? அது விபூதி காலியாகிறதுக்காக விபூதி இட்டுக்கணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, விபூதி இட்டுறதுக்கு ஒரு விதமான யோகம். ஒரு நியூரோ ஹாஸ்பிட்டல் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நரம்பியல் மருத்துவரை பார்க்குறீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, டெய்லியும் காலைல எழுந்த உடனே கைத்தட்ட சொல்றார். 10 வாட்டி என்ன சொல்றார், கைத்தட்டு, காலைல ஒரு 10 வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி 10 வாட்டி கைத்தட்டுங்கன்னு சொல்றார். அப்ப நம்ம விபூதி இடுறதையும் அதோட யோகத்தன்மை தான். விபூதி இடுறதுனால என்ன ஆகுதுன்னா 16 இடத்துல விபூதி இடணும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. எல்லாருக்கும் சமமானது, எல்லாரும் பொதுவானது விபூதி இட்டுக்கலாம். அப்படியாக அந்த விபூதி குழைக்கும் போது ரெண்டு கையும் உரசு தான். இந்த உரசும் போது இந்த நரம்புலாம் புத்துணர்ச்சி ஆகிறதுன்னு சொல்லுது சாஸ்திரங்கள். அதாவது விபூதி இடணும் சொல்லுது சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரத்துக்கு பிரமாணம் சொல்றது நம்மளோட இன்ற அறிவியல். ஆமா, இதுக்காக தான் இந்த செயலை செய்ய வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றது பிரமாணம் சொல்லுது. அப்படியாக பசங்க கேட்கறாங்க இன்னைக்கு, ஏன் விபூதி இடணும்? ஏப்பா விபூதி இடனால சுவாமி தெய்வ நம்பிக்கை மட்டும் இல்லை, அது உடம்புக்கும் நல்லது. கையை போட்டு தேய்க்கிறதுனால இந்த கை தான், கையும் பாதமும் தான் எல்லா நரம்பும் ஒன்றா, எண்ட் ஆஃப் பாயிண்ட், நரம்போட எண்ட் ஆஃப் பாயிண்ட் பாதமும் நரம்பும் தானா. இப்போ கையை போட்டு தேய்க்க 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 என்ன ஆகுதா, நரம்புக்கு ஒரு உற்சாகம் வருது. சரி, இங்கேருந்து இது வரைக்கும் விடுறதுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம தலைவலினா என்ன பண்ணுவோம்? தலைவலினா ஜெண்டு பாம் தூக்கி இங்கேயா தடவிக்கிறோம், நெத்தியிலே தான் தடவிக்கிறோம். அப்போ அந்த விபூதி வந்து அருமருந்து. நம்ம இன்னைக்கு கூட நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த விபூதி என்பது அந்த உண்மையான விபூதியின் பலன் என்னங்கிறங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்களா, ஒரு நம்மளுக்கு ஏதாவது வியாதினா கூட அந்த ஐயமார் கிட்ட போயிட்டு விபூதி எடுத்து சாப்பிட்டா அது சரியாயிடுமா. அது அருமருந்து. இன்னைக்கு அதை வச்சே நிறைய ப்ராடக்ட்லாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த விபூதி என்ன பண்ணுவா, இந்த நெத்தியிலேருந்து இது வரைக்கும் விடுறதுனால இந்த நரம்புகள் உற்சாகமாகிறது அப்படின்னு சொல்றான். நம்ம சரி இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அடுத்த ஒரு விஷயம் சொல்லலாம். நம்ம பிள்ளையார் கொட்டுறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுருக்கோம். பிள்ளையார் வணங்குறதா இருந்தால் என்ன பண்ணுவோம், 5 வாட்டி கொட்டிப்போம். ஏன்? இங்கே தலை வீங்காமல் இருக்கிறதுக்கா? அதெல்லாம் இல்லை. முஷ்டி முத்ராம் பிரகல்பயேத்து. நம்மளுடைய சனாதனத்தில் ஒரு வாக்கியம் சொல்கிறான். ஒரு சில மதத்தவர் பார்த்தா தலையில் இந்த சஹசிரதாரையை தலையை மூடுனா போல இருப்பாங்க. நம்மளுடைய பழக்கத்தில் தலையை மூடக்கூடாது. ஏன்னு கேட்டால் இங்கே தாமரையானது 1000 இதழை கொண்ட தாமரையானது இருக்குது. இந்த நம்ம குழந்தைக்கெல்லாம் சொல்லுவோம் அந்த உச்சி முகூர்த்தம்னு சொல்லுவோம். குழந்தைக்கு இன்னும் அந்த உச்சந்தலையில் அந்த ஓட்டையே மூடலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்த ரொம்ப சென்சிட்டிவான இடம் அது. அந்த இடம் எல்லாருக்கும் இன்னைக்கு நம்ம தலை வச்சு பார்த்தா, ஒரு கையை வச்சு பார்த்தா கூட அந்த இடத்துல கையை பட்டுருந்தா ஒரு மாதிரி உறுத்தும். அந்த இடம் ஒரு தொலை தொலைன்னு இருக்கும். அந்த இடம் தான் நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேப், ஒரு வே டு நம்மளுக்கு ஆன்மாக்கும் அந்த இறைவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு கேட்டால் அந்த ஒயர்லெஸ். இன்னைக்கு சொல்கிறாள் ஒயர்லெஸ் அப்படின்னு சொல்கிறாளே, ஒயர்லெஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கனெக்டிவிட்டி, ஒயர் இல்லாத ஒரு தொடர்புன்னு சொல்கிறாங்களே. அதெல்லாம் எப்படின்னா நம்மளுடைய சனாதனத்தில் நம்மளுடைய வாழ்வியல் முறையில் இருந்து தான் இந்த இடத்துலேருந்து இறைவனுக்கு ஒரு கேப். அந்த இடத்துல அமிர்த கலசமானது இருக்கான். அமிர்த கலசமானது இருக்கு இந்த தலையில. அந்த அமிர்த கலசத்தை மேலே ஃபுல்லாக வழியணும்னா என்ன பண்ணுறதுன்னா 5 வாட்டி கொட்டுறதுனால இந்த இடத்த மஸ்தகம்னு பேர். இந்த இடத்த 5 வாட்டி கொட்டுறதுனால என்ன ஆகுமா, அமிர்த கலசம் தழும்பி அந்த அமிர்தமானது சரீரம் ஃபுல்லாக வழிஞ்சி மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை எழுப்பி விடுமா. இதுதான், இதனால தான் நம்ம 5 வாட்டி கொட்டிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு காரணங்கள் காரியங்கள் இல்லாமல் நம்ம செயல்பாடை செஞ்சு அதை அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்ல முடியாமல் போயிட்டு அடுத்த தலைமுறையை அதை வந்து வேஸ்ட்டுங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறாமேனு நம்மளோட சனாதனம் ஆயிடுது. அப்படிலாம் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடிலையும் சயின்ஸும் இருக்கு, இறை நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு பேசிட்டு இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்தில் சென்று தினம்தோறும் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ ஆலய வழிபாடு எத்தனை விதம் இருக்குன்னு கேட்டால் அது 3 விதம் சொல்கிறாங்க. நித்தியம், நைமித்திகம், காமியம். நித்தியம்னா தினந்தோறும் செய்யக்கூடிய பூஜை. நைமித்திகம் என்றால் விசேஷமாக 15 நாளுக்கு ஒரு முறை பிரதோஷம், மாசத்துக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி, 6 மாசத்துக்கு ஒரு முறை தட்சிணாயனம், ஆடி மாச ஆனி மாச கடைசி, ஆவணி மாச முதல் அப்படின்னு சொல்லிட்டு தட்சிணாயனம் உத்தராயணம், இப்படியாக விசேஷ நாட்கள் பூஜை. அடுத்தது காமிய பூஜை, நாம் விருப்பப்பட்டு இறைவனுக்கு நம்மால் செய்யக்கூடிய உபச்சாரங்கள் காமிய பூஜை. இந்த காமிய பூஜையில் ஒரு அற்புதமான விஷயம் கேட்டால், இங்கே யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் யாகம்னு சொல்கிறோம்ல. யாகங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், தேவதா உத்தேசித திரவிய தியாகா யாகா. நம்மெல்லாம் இன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா துர்கைக்கு விளக்கு போடுறதுக்கு, இல்லை பைரவருக்கு அஷ்டமினா பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் தீ அந்த விளக்கு அகல்லாம் வாங்கி வைக்கிறோம்ல. அந்த இறைவனுக்காக ஒரு பொருளை ஒதுக்குவது யாகம்னு பேரான். அந்த அந்த பொருளை வாங்கி வச்சாலே இது சுவாமிக்குப்பா, இந்த மாலை சுவாமிக்கு அப்படின்னு வாங்கி வச்சாலே அது பேர் யாகமா. தேவதா உத்தேச, நம்மால் முடிந்த திரவியங்களை பொருட்களை இறைவனுக்காக ஒதுக்குவது, தியாகம் செய்வது யாகம். ஹோமம்னா என்ன அர்த்தம் கேட்டா, அதை அக்னியில் சேர்ப்பதினால் அது ஹோமம். சரி, இந்த அக்னியோட தன்மை எப்படி, இந்த அக்னியில சேர்த்தா எப்படி போய் சேரும் அப்படின்னு கேட்டு அடுத்த ஒரு கேள்வி வரலாம். பொருள் தான் பொசுங்குமே தவிர அந்த நெருப்புல போட்ட பொருள் யாருக்கு எப்படி போய் சேரும் அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி நம்மளுக்கு வந்ததுன்னா, நம்ம இன்னைக்கு வந்து செல்லிலே எடுத்துக்கிறோம், இல்லை கம்ப்யூட்டரில் எடுத்துக்கிறோம். ஒரு யாரோ அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இங்கேருந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் இமெயில் அனுப்புகிறோம். அந்த நபருக்கு, அந்த சரியான நபருக்கு அந்த மெசேஜ் போய் சேருது. இதுக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸ்னு ஒரு பழக்கம் நம்மளுக்கு. ஒருத்தர் பேரை எழுதுகிறோம், அவங்களோட அட்ரஸ் எழுதுகிறோம், அவங்க குறிப்பிட்ட முகவரி எழுதுகிறோம். அந்த பாக்ஸில் போட்டோடனே அந்த அந்த லெட்டரானது அந்த நபருக்கு போய் சரியாக சேருது. அதே போல தான் போஸ்ட்மேன் உத்தியோகம் தான் இந்த அக்னிக்கு. அக்னியோட மந்திர ரூபமாக அந்த அக்னியை பாவனை பண்ணி அவர் என்ன சொல்றார், அக்னியை ஆச்சாரியர் என்ன சொல்றார், நான் கொடுக்கக்கூடிய பொருளை நான் எந்த இறைவனுக்கு எந்த சுவாமிக்கு தருகின்றனோ அந்த சுவாமியை இடம் சேர்க்க வேண்டியது உனது கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எல்லாருக்குமே இந்த பொறுப்பு. நம்ம எல்லாரும் கல்யாணம் ஆனவனே சின்னதாக ஒரு பானை வைப்பாங்க கல்யாணத்தில். எல்லா சமுதாயத்துக்கும் சின்னதாக ஒரு பானை வைப்பாங்க, உபாசன பானைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு விதமான அக்னி உண்டு. அந்த அக்னிக்கு என்ன கடமைன்னா, நம்ம எப்போ எந்த சுவாமிக்கு ஒரு பொருளை கொடுக்குறோமோ அந்த சுவாமிக்கு போய் அந்த பொருளை சேர்க்கக்கூடிய கடமை அந்த அக்னிக்கு உண்டு, பொறுப்பு அந்த அக்னிக்கு உண்டு. அதே போல இறை சிவாச்சாரியர்கள்லாம் அந்த அக்னியை பாவனம் பண்ணி இந்த பொருள் இந்த இறைவனிடம் சேர்க்க வேண்டும். எதுக்காகனா இவங்கெல்லாம் சௌக்கியமாக இருக்கணும், செய்யக்கூடிய ஜனங்கள் எல்லாம் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த அக்னி மூலமாக பொருளை சேர்க்கக்கூடியது தான் யாகம் ஹோமம். அப்படியாக இறைவனின் மூல மந்திரங்களை சொல்லி 4 கால யாக வேள்விகளாக இங்கு அமைத்து மிகவும் அற்புதமான முறையிலே நமது காசி விசாலாட்சி விஸ்வநாதர் ஆலய கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெரு வைபவமானது சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வைபவத்தின் மூன்றாம் காலமாக இன்றைய இச்சமயத்திலே பூர்ணாகுதி, நிறைவான ஆகுதியானது இறைவனுக்கு சமர்ப்பிக்க உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்களினாலும் தேவார திருமுறைகளினாலும் இறைவனுக்கு உபச்சாரமானது விருந்தோம்பலானது செய்விக்கப்படுகின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைத்து பக்த கோடிகளும் ஆலய யாகசாலைக்கு முன்பு வந்திருந்து மூன்றாம் கால யாக வேள்வியை கண்டுகழித்து எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த செயல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு கேட்டால், நம்ம முன்னாடி சங்கல்பம்னு ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஐயா எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்தோடனே சங்கல்பம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த kumbabisekam எதுக்கு பண்ணணும்? இந்த kumbabisekam பண்ணாதான் இறைவனோட தன்மை அங்கே இருக்குமா? kumbabisekam பண்ணாதான் இறைவன் நம்மக்கிட்ட இருப்பாரா? அந்த சக்தி நம்மளுக்கு அப்படிதான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்னா நாம் நமக்காக செய்கின்ற ஒரு நிகழ்ச்சிகள். அப்படியாக நாம் அனைவரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று செய்யக்கூடிய கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவைபவத்திலே மூன்றாம் கால யாக வேள்வியின் நிறைவான ஆகுதி. நம பார்வதி பததே அரஹர மகாதேவா.